Sir okay.
Jai Sriram. அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான நல்ல நாள். அந்த நாளில் இன்றைக்கி எல்லாருக்கும் நேரலையில் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், சுகர் நாடி என்னும் முறையில் ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த சுகர் நாடிங்கிறது சுகர் பிரம்மர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பிரம்மன் எழுதிய ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முறை தான் இந்த சுகர் பிரம்ம நாடி. இந்த பிரம்ம நாடியில் ஈஸியாக நம்மளுடைய பழக்கங்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி நேரலையில் நிறைய பேர் யார் வேணாலும் ஃபோன் பண்ணி யார் வேணாலும் கூப்பிட்டு கேட்கலாம். நேரலையில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மளுடைய கீழே ரெண்டு நம்பர் ஸ்க்ரோலில் போயிட்டுருக்கு. இந்த ஸ்க்ரோலில் இருக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸில் நேரலைக்கான அந்த தொடர்பு இருக்கும். எனக்கு எத்தனை கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கால்ஸ். எதனாலன்னா, நேரலைக்கு வருவீர்களா, நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாமா, நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சஷ்டாஷ்டகம்னு ஒரு சப்ஜெக்ட். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், திருமணத்திற்கு சஷ்டாஷ்டகம் பார்க்க வேண்டுமா? சஷ்டாஷ்டகம்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். சிம்பிளான விஷயம். சஷ்டின்னா ஆறு, எட்டுன்னா அஷ்டகம். ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு எவ்வளோ முக்கியம். இந்த சுகர் நாடியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஆறு எட்டு. இந்த ஆறு எட்டு பற்றிய ஒரு விரிவாக்கமான ஒரு தொகுப்பு தான் இந்த சுகர் நாடி. ஆறு எட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, சார் மேச ராசியும் விருட்சக ராசியும் திருமணம் செய்து கொள்ளலாமா? மேச ராசியும் கன்னி ராசியும் திருமணம் செய்து கொள்ளலாமா? மகர ராசியும் சிம்ம ராசியும் திருமணம் செய்து கொள்ளலாம்? அதாவது ஒரு ராசிக்கு எட்டாவது ராசியை திருமணம் செய்து கொள்ளலாமா, சொல்லக்கூடாது? சார் பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கு சார், பையனை பிடிச்சிருக்கு சார், நீங்கள் வேற சார், இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்கிறதே பெரிய கஷ்டம், பையன் கிடைக்கிறது அதை விட கஷ்டம், அது எங்களுக்கு பிடிக்கிறது அதை விட, இதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஏன் பாயிண்ட் ஆறு எட்டாக ராசியும் ராசியும் வரக்கூடாது. இன்னும் கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லுவோம். ஒரு ஆண் ராசிக்கு பெண் ராசி ஆறாவது ராசியாக எட்டாவது ராசியாக வரக்கூடாது.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் ராசிக்கு ஆறாவது ராசி பெண் ராசியாக ஆறாவது ராசியாக வந்தால், எட்டாவது ராசியாக வந்தால் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அது எங்கே வரைக்கும் போகும்னு சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம மேக்சிமம் இந்த ரஜ்ஜு தட்டுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை விட முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு கருத்து. ஆறு எட்டு ராசிகளை தயவு செய்து பார்க்காதீர்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு காலர் இருக்காங்க, பார்ப்போம். வணக்கம். வணக்கம், எங்கேருந்து யார் பேசுகிறீங்க?
ஹலோ.
வணக்கம், எங்கேருந்து யார் பேசுகிறீங்க?
எங்க நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து சுமதின்னு பேசுறேங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க. உங்களை பிடிக்கவே முடியல. அங்க இருந்தா இங்கேங்கிறாங்க. நாங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருக்கோங்க உங்களை.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வந்து ஒரு படப்பிடிப்புக்காக போயிருந்தோம். அதனால் ஒரு இருபது நாள் வந்து இந்த லைவ் கொடுக்க முடியல. அதனால் ஏற்பட்ட தாமதம் தான்.
ஆ சரிங்க.
சரி
இப்ப எங்க பொண்ணுக்குங்க அலைன்ஸ் பா ஒரு தடவை வந்து நான் உங்ககிட்ட பாத்துருக்குறேங்க.
சரிங்க.
அலைன்ஸ் பார்க்கும்போது நீங்க சொன்னீங்க இது மாதிரி ஒரு மா அந்த நாங்க ஒரு ஜாதகம் கொண்டு வந்தோம், இது கண்டிப்பா இவங்க கூட தான் உங்களுக்கு மேரேஜ் ஆகும்னு சொன்னீங்க.
ஓ சரி
அப்ப நாங்களும் வந்து அது கொஞ்சம் ஏனோ தெரியல, எல்லாமே நல்லாதான் இருந்தது. ஆனா வேற அலைன்ஸ் பார்த்துட்டு அப்படியே அதை விட்டுட்டேங்க.
சரி சரி சரி.
இ- இப்ப மறுபடியும் வந்து அதே அலைன்ஸ் வந்திருக்குங்க.
Very good, very good. அப்போ செஞ்சிட வேண்டியது தானே?
ஆமா, அது அதனாலதான் உங்க மேல இப்ப ரொ- நம்பிக்கை ஆயிருச்சு. அவர் சொன்னது வந்து அதே மாதிரி நடக்குது அப்படிங்கறதுனால சரி உங்ககிட்ட மறுபடியும் கொஞ்சம் அன்னைக்கு டீட்டெயில் கேட்கறதுக்கு இப்ப கொஞ்சம் கேட்டுட்டா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு யோசனை பண்ணேங்க.
ஆ சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ம், இப்போ முடிவு ஆயிடுச்சுங்களா?
சரிங்க. ஆமாங்க, இப்ப அவங்களே வந்து இப்ப நாங்களும் போய் பாத்துங்க, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுங்க.
வாழ்த்துக்கள், இருவரும் நல்லபடியாக வாழட்டும்.
ஆம், ஆமாங்க, உங்க ஆசீர்வாதத்துக்கு நன்றிங்க.
சரி சரி, இப்போ என்ன டவுட் உங்களுக்கு?
அப்புறம் இப்ப என்னன்னா மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டுல இருக்காருங்க.
சரி
அவர் மறுபடியும் இப்ப பெங்களூர் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
சரி
இப்ப எங்களுக்கும் பெங்களூர், நாங்க ஒரே பொண்ணுங்களா, பெங்களூர் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம்.
சரி சரி.
அப்புறம் அதனால அவங்களும் அவரும் அதைத்தான் விரும்புறாரு.
ஓ,
அதனால இப்ப இங்க அங்கேயே அங்க இருக்கிற மாதிரி இருக்குமா இல்ல இங்க வர்ற மாதிரி இருக்குமா மட்டும் பார்த்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக சொல்கிறேங்க. இப்போ உங்களுக்கு யாரோட டேட் ஆஃப் பர்த் தெரியும்? மாப்பிள்ளையோட டேட் ஆஃப் பர்த் தெரியுமா?
அஹ் பொண்ணோடது தெரியுங்க, மாப்பிள்ளையோடது எனக்கு கரெக்டா தெரியல, ஜாதகம் பார்த்துதான் சொல்லணும். பொண்ணோடது வேணா சொல்றேங்க.
ஆ சொல்லுங்கள்.
பொ- பொண்ணு இப்ப நித்திலாங்க.
சரிங்க.
காலையில பதினொன்னு அஞ்சுங்க.
டேட்டுங்க?
பத்து ஏழுங்க.
பத்து ஏழு. வருஷங்க?
Ninety nine.
பிறந்த ஊர் கோயம்புத்தூருங்களா?
கோயம்புத்தூருங்க.
இப்போ உங்களோட கேள்வி, இந்த பொண்ணுக்கு திருமணமாக போகும் கணவர் வெளிநாட்டில் இருப்பாரா இல்லை இங்கே இந்தியாவுக்கு வந்துடுவாரான்னு கேட்குறீங்க.
வந்துருவாரு. அவரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, கிடைச்சா நல்லா இருக்கும். ஆனா இவங்க அமைப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட்டு உங்கள் மாப்பிள்ளை இந்தியாவுக்கு வந்துடுவார், இந்தியாவிலேருந்து சம்பாதிப்பார்.
சரிங்க.
நீங்கள் கேட்ட மாதிரி கடகம்னு சொல்லக்கூடிய பூசத்தில் தான் நிற்கிது கிரகம்.
சரிங்க.
ஸோ பூசம்னா பெங்களூர், பெங்களூர்லேயே வேலை கிடைக்கும் அவருக்கு.
சரிங்க. சரி.
கண்டிப்பாக அங்கே கிடைச்ச சம்பளத்தையே இங்கேயும் கொடுத்துருவாங்க. அங்கே ஒரு சம்பளம் இங்கே ஒரு சம்பளம்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே என்ன விலை அதிகமான சம்பளம் கொடுத்தாங்களோ அந்த சம்பளத்தோடையே இங்கேயும் வேலைக்கு வந்துடுவார், நல்லாயிருக்கும்.
சரிங்க. மாதிரி ஹை போஸ்ட் எல்லாம் கிடைக்குங்களா? இங்க வந்தா நல்லா யோகம் நல்லா.
ஆ வளர்ச்சி நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டாம்.
ஏன் மாட்டேங்குது?
சரி. அப்புறம் பொண்ணுக்கு வேலைக்கு போற யோகம் இருக்குங்களா? அங்க போய் பொண்ணு போவாளுங்களா வேலைக்கு? பெங்களூருக்கு போ இங்க கோயம்புத்தூர்ல வேலைக்கு போயிட்டு இருக்கா அப்படிங்க.
ம்
ஆ கிடைக்கும் கிடைக்கும். இந்த கம்பெனிலேருந்தே கூப்பிட்டுக்குவாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை.
கிடைக்கும். சரி, சரிங்க.
ம்
சரி, ரொம்ப நன்றிங்க. சரி, சரி, நன்றி.
வாழ்த்துக்கள். கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
ச கண்டிப்பா கூப்பிடுறேங்க.
பேஜா?
சரிங்க, சரி.
Thank you thank you. So ஒரு ஜாதகம் இப்படித்தான் அமையும், இப்படித்தான் போகும் அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக ஒரு சுகர் நாடி முறையில் சொல்ல முடியும்.
ஆ பேஜ் வருது.
இது போன்ற ஒரு முக்கியமான தகவல்களை யார் வேணாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம்.
ஆமாம், வருது வருது. ஓகே. ம் நல்லா ரெண்டு ஈவினிங் தான்
அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொரு காலர் இருக்காங்க
ஆடியோ சூப்பராக இருக்கு. அது பார்த்து சொல்கிறேன்.
பாருங்கள். இது மாதிரி நல்ல
சரி, இது ஃபேஸ்புக் என்ன பிரச்சனை?
ஓகே
ஃபேஸ்புக்கு மூணு பேர் பார்த்துருக்காங்கன்னு வருதே.
கட் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்தது பாருங்கள், ஆயுள் நல்லா இருக்குது. இப்போ ஒரு காலர் வராரு.
இதில் வா
வணக்கம், எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
மூணு பேர் பார்த்துருக்காங்கன்னு வருதே.
ஹலோ.
ஹலோ, வணக்கம்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எங்கேருந்து கூப்பிட்றீங்க சார்?
சார் வேலூர்லேருந்து கூப்பிட்றேன் சார்.
வேலூர்லேருந்து. ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா?
ஆ இல்லை சார், ஒரு தடவை ட்ரை பண்ணேன், பட் கிடைக்கல சார் கால்.
வரலையா?
ட்ரை பண்ணியிருந்தீங்க, கிடைக்கலையா?
ஆ கிடைக்கல சார்.
ஓகே, இப்போ யாருக்கு பார்க்கணும்
ஆ சார் எனக்கு தான் சார் பார்க்கணும்.
சொல்லுங்கள்?
Astro வரமாட்டேங்குது
சார் பதினொன்று
பதினொன்று
ஃபேஸ்புக்கு.
எட்டு
எட்டு
சும்மா லைவ் போயிடுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
தொண்ணூற்றி ஒம்பது.
ஆமாம் சார்.
நேரம்
ம் ஆமாம், ஏன் தெரியல நம்ம
சார் வந்து காலைல ஒரு மூணு ஐம்பத்தஞ்சு அது மாதிரி சார்.
என்ன கேள்வி?
சார் எனக்கு இந்த மூஞ்சி தலையெல்லாம் ரொம்ப சொரியாசிஸ் ரொம்ப வருஷமாக இருக்குது சார்.
அப்போ என்ன பண்ணுறது?
எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் ஆயுர்வேதிக்கும் போயிட்டு அலோபதி நிறைய ட்ரீட்மெண்ட் போயிட்டேன் சார்.
உனக்கே இல்லை
பட் போகவே மாட்டிருக்கு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக இருக்குது சார்.
ம்
ரொம்ப ஒரு மனம் அதனாலே ரொம்ப மூஞ்சி வெளியே போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எது எதுல வருது? ப்ரொஃபைல் கணக்குலையா?
யாரும் ஃபேஸ் பண்ண முடியல சார் எல்லாரையும். அதனால
ஆனால் நடக்கிறது சுக்கிர திசை தான் நடக்குது இப்போது.
ஆ ஒரு பன்னெண்டு இப்போ சுக்கிர தசைன்னு சொல்கிறாங்க சார்.
எப்போ வருது?
பன்னெண்டு வருஷமாக இருக்குது. அது ரொம்ப வெளியே போகிறதுக்கே அசிங்கமாக இருக்குது.
ப்ரொஃபைல் தான் ப்ரொஃபைலில் தான் வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ காலேஜ் போக முடியல, வேலைக்கு போக முடியல.
ஆயில்ய நட்சத்திரம் தான்.
ஆ ஆமாம் சார்.
அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
சரி, இது வந்து இப்போதைக்கு குறைஞ்சிரும்.
ஆமாம்,
ஏன்னா இப்போ வந்து சுக்கிர திசை தான் நடந்துட்டு இருக்குது. சுக்கிர திசையில் அழகாயிரும், அந்த பிரச்சனை போயிடும், கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்க சார்.
இப்போ போயிட்டுருக்கிற மருத்துவத்தையே கண்டினியூ பண்ணுங்கள்.
சார் ஒரு சின்ன ஒரு டவுட் கேட்கணும் சார்.
கேளுங்க.
சார் இப்போ கொஞ்ச நாளாக லவ் பண்ணி திடீர்னு ஒரு காதல் வந்துச்சு. பட் அது அவங்க லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. பட் திடீர்னு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களே வருவாங்களா இல்லை போயிடுமா இல்லை அப்படியே?
காதல் திடீர்னு வந்துச்சுன்னு சொல்கிறீங்க. உண்மையாகவே காதல் திடீர்னு தான் வரும்.
இல்லை அவங்களே பிடிச்சிருக்குன்னாங்க. பட் நான் திரும்பி பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அவங்க என்ன காரணம், அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, போயிட்டாங்க. ரொம்ப மனசே கஷ்டமாக இருக்குது. அதான் அவங்களே திரும்பி போனால் பேசுவாங்களா இல்லை அப்படியே போயிடுவாங்களா?
கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திரும்ப வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
என்ன வருது? எதில் வருது?
சார் ரொம்ப நன்றி சார் உங்ககிட்ட பேசுனது.
நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எப்படி ட்ரை பண்ணீங்க கரெக்டாக?
ப்ரொஃபைலில் வருதா?
என்னங்க சார்?
எப்படி தெரியும் உங்களுக்கு வந்துச்சுன்னு?
பேஜில் வருதா? பேஜில் வருதா?
காதலா சார்?
இல்லை லைவு காதல் எப்படி வந்துச்சுன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது.
வருதா?
உங்களது யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சு சார். நான் ஏதோ மூவி பார்த்துட்டு இருந்தேன், கரெக்டாக பார்த்தா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. சரி, அதான் ஃபோன் பண்ணேன் சார்.
ஆமாம்.
பரவாயில்ல, இன்னைக்கு கிடச்சிருச்சு. வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks sir.
Thank you thank you.
ம், அப்புறம் சரி, okay
Okay, so இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு காதல் வரும்.
okay.
அந்த காதல் வெற்றி பெறுமா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வரும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காக இருந்தாலும் நம்ம சேனலை சொல்லலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஒரு அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக காரணமாக இருப்போம்.
நல்லநாகராஜ். ம்.
இன்னொரு காலர் இருக்காங்க. வணக்கம்.
சார் சார் வணக்கம்.
வணக்கம், எங்கேருந்து யார் கூப்பிட்றீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேன் சார்.
அப்டேட் பண்ண முடியாது.
வெங்கடேஷ், எப்படி இருக்கீங்க?
ஆன்லைன் வச்சு போகிறோம்.
நான் நல்லா இருக்கிறேன் சார். உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன்
சொல்லுங்கள் வெங்கடேஷ்.
செக் பண்ணி.
சார்.
Right right. Live எப்போ வரும், லைவ் எப்போ வரும் என்று என்னை அடிக்கடி கேட்டு தொந்தரவு செய்யும் வெங்கடேஷ் அவர்களே, என்ன டவுட்டு கேளுங்க, சொல்கிறேன்.
இருபத்தி ஒம்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சார், சாயங்காலம் ஆறு மணி சார்.
ஓ ஓகே.
வேலை கட்டிச்சு ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இவ்வளோ நாள் ஏதோ இல்லை பட்டு
ஆ, நீங்கள் எத்தனை தடவை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க சார், வேலை கிடைக்குமா வேலை கிடைக்குமா? ஒரு பத்து லைவில் கேட்டிருப்பீங்களா?
அப்படின்னு அதுதான் உங்கள்ட்ட ஆ நிறைய டைம் கேட்டிருக்கேன் சார். உங்களுக்கு மொதல் கிடைச்ச உடனே உங்களுக்கு தான் சார் தகவல் அடித்தேன் சார், ஃபோன் பண்ணி சொன்னேன் சார்.
ஆ, அது ரொம்ப சந்தோஷம். இப்போ என்ன வேலை?
ஆ
அதை நம்ம சொன்ன மாதிரியே தண்ணி வேலை தானா?
ஆ, அந்த குளத்தை பாதுகாக்கணும் சார், சிற்பங்கள் இருக்குல்ல கவர்மெண்ட்டு.
சார் என்ன அற்புதமான விஷயம். அந்த திருவண்ணாமலை குளத்தை காப்ப, அதாவது பாதுகாக்கிறது.
ம் ஆமாம் சார். சார் செக்யூரிட்டி சார் வேலை.
ஏங்க செக்யூரிட்டிங்கிறது காவல் தாங்க. உங்களை நம்பி அந்த குளத்தை கடவுள் கொடுத்துருக்காருங்க.
ஆ ஆமாம்.
உண்மையாகவே நீங்கள் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு சார் என்ன சார் இது வேலை கிடைக்கல சார், சார் வேலை கிடை, எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து லைவில் பேசியிருப்பீங்க.
பத்து இல்லை சார், வ- மூணு வருஷமா நாலு வருஷமா பேசிங்கிறேன் சார்.
அரசு வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன்.
ஆமாம் சார்.
எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் வேறு ஏதாவது வேலை கிடைச்சிருந்தா கூட ஓகே, திருவண்ணாமலை குளத்தை காவல் காக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி வேலை, அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு.
ஆமாம் சார்.
வாழ்த்துக்கள். அங்கே கண் ஆமாம், நாங்கள் வந்தோம்னா உங்களை பார்க்குறோம்.
ரொம்ப நன்றி சார். ஆ சார், கண்டிப்பாக வந்து பாருங்கள் சார். நான் இங்கே தான் சார் இருப்பேன்.
ரைட்டு. இப்போ சம்பளமெல்லாம் உறுதியாயிருச்சா?
ஆ உறுதி சார்.
எவ்வளோ இப்போ?
திருவண்ணாமலைனா திருவண்ணாமலை இல்லை சார், அந்த மாவட்டத்துக்குள்ளே போடுறேன்னு இருக்காங்க. அந்த இடம் கன்ஃபார்ம் திருவண்ணாமலை.
இப்போ இடம் இடம் தான் கன்ஃபார்ம். Okay okay.
ஆ sir, நம்ம டிஸ்ட்ரிக்ட்.
So வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த சம்பளத்தில் நல்லா இருந்து இனி அடுத்து அடுத்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா கல்யாணம்.
ஆ சார். ஆமாம் சார், கல்யாணம் பண்ணணும் சார். இந்த உடல் ஆரோக்கியம் தான் சார், வயிறு பிரச்சனை கனமாக சாப்பிட முடியல சார், இந்த நீர் சத்து.
ஆமாம், அதுவும் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தீங்க. அதுவும் சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக சரியாயிடும். இனி கல்யாணமும் இந்த உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டீங்கல்ல?
நான் நிஜமாக உங்கள் மனசில் வச்சுக்குவேன், ஆனால் ஃபோன் பண்ண உங்களை ரிசீவ் பண்ண மாட்டேன்.
சரி, ரைட்.
மனசில் வச்சு நிரந்தரமாக வச்சுக்குவேன், அவ்வளோதான்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி சார். நான் வேலையில் ஜாயின் பண்ண சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் நான் இப்போ ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் சார். அது
அப்போ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு நீங்கள் உங்களுடைய அன்பே போதும்.
இல்லை சார், அது ஏதாச்சும் பண்ணாதான் சார் எனக்கு ஒரு நன்றி கடன் சார்.
இல்லை, எனக்கு நீங்கள் நல்லா ஞாபகம் இருக்குது. மொத மொதல் நீங்கள் ஃபோன் பண்ணி, சார் என்னால் நீங்கள் கேட்குற ஃபீஸ் தர முடியாது, நான் கம்மியாக தர்றேன் எனக்கு ப அப்போ வந்து வேறு சென்னையில் நான் இருந்தேன்.
ம் ஆ அதான்.
அப்போ வந்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் கம்மியாக தர்றேன், எனக்கு தயவு செஞ்சு போட்டு கொடுங்கன்னு சொல்லி போட்டு கொடுத்தீங்க.
ஆ
அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல போடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன், அரசாங்க வேலை கிடைக்கும்னு நான் சொன்னேன்.
ஆ ஆமாம் சார். சார்
அப்போ நான் ஏர்போர்ட் போயிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
ஆ சார்.
ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு
ஆ ஆமாம் சார், ஏர்போர்ட்டில் இருந்தீங்க. அப்போ தான் இதுவாகிடுச்சு சார்.
நாலு வருஷம் இருக்குமா?
ஆ நாலு வருஷம் இருக்கு சார், கண்டிப்பாக நாலு வருஷம் இருக்கேன் சார்.
அப்பா என்ன ஞாபக சக்தி. சரி, ரைட், ஓகே. உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய இந்த வேலை.
ஆ ஆ சார், இப்போ இந்த வேலையால் நான் ஒரு கேமரா வாங்குவேன் சார் கண்டிப்பாக. இந்த ஹெலிகேம், இந்த ஃபோட்டோ வீடியோலாம் எடுப்பேன் நான் கல்யாணத்துக்கு.
சரி, எடுத்து
கல்யாணத்துக்கு சூப்பர் சார். மேரேஜ் நான் எடுக்கிறதெல்லாம் எங்களுக்கு சம்பளம் சார், கையில் எடுத்து கொடுத்தா.
அப்படியா?
ஆமாம் சார், இந்த ஹெலிகேம் பறக்குதுல்ல, வீடியோ கேமரா, ஹெலி கேமரா, அது எடுத்தால் எங்களுக்கு மேரேஜில் கல்யாணத்துல தான் எடுக்கும்.
மே ஆமாம், நடக்குது. ஆமாம்
நான் முதல்ல அந்த வேலையில தான் இருந்துட்டு இருந்தேன்.
ஆமாம், சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் அது பெருசாக எடுத்துக்கல.
ஆமாம்
சரி, இப்போ அந்த வேலையும் கே கேமராவும் வாங்கிக்கோங்க, ரெண்டு தொழிலுமே பாருங்கள்.
ஆ ஆமாம் சார், அது ரெண்டும் பார்ப்போம் சார். இந்த வேலையினால தான் சார் அந்த வேலை எனக்கு இப்போ இவ்வளோ நாளாக எனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் ஆள் இல்லை இது பண்ணுறது.
பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் வெங்கடேஷ், வாழ்த்துக்கள். என்னுடைய என்னுடைய அன்பு உங்களுக்கு எப்பயும் உண்டு, என்னோடய ஆசீர்வாதமும் உண்டு.
ஆ சார். ஆ சரி, ரொம்ப நன்றி சார். இந்த பொண்ணு எந்த திசையில் இருக்குன்னு நான்
சொல்கிற வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு பொண்ணை பிடிச்சிடலாம்.
சரி சார், முதல்ல ஜாயின் பண்ணிடுறேன் சார். அப்புறம் இந்த வேலையும் வாங்கிக்கிறேன் சார். அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஹெல்த்துக்கு எதனா ஒரு பரிகாரம் மட்டும் சொல்லுங்கள் சார்.
ஓகே, நன்றி. இதை முடிவிட்டு அப்புறம் நான் பார்த்து சொல்கிறேன்.
சரி sir,
Thank you, thank you, thank you.
thank you.
அடுத்த ஒரு காலர் இருக்காங்க. வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, எங்கேருந்து கூப்பிட்றீங்கம்மா?
நான் சென்னையிலேருந்து தான் சார் கூப்பிடுறேன். உங்களோட இன்டர்வியூஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன் சார்.
ரொம்ப thanks madam. உங்கள் பேர் மேடம்?
நான் Subscribe பண்ணியிருக்கேன். என் பேர் ரேகா.
ஓ, அதனால் உங்களுக்கு வந்துருச்சோ?
ஆ இல்லை, ஆமாம் சார், நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். செகண்ட் கால்லேயே போச்சு, இப்போ தான் வந்தது.
ம் ம்
எனக்கும் ரொம்ப சந்தோஷம் சார் உங்ககிட்ட இப்போ பேசுறது.
Thank you madam, thank you.
நான் நிறைய இன்டர்வியூஸ் போ பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு ஹோப்போடு இப்போ நான் கால் பண்ணியிருக்கேன் சார்.
என்ன மேடம் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள், சொல்லிடுறேன் நான்.
என்ன சந்தேகம்னா கேட்கலாமா sir?
Ah, date of birth சொல்லுங்கள்.
ரெண்டு ரெண்டு
ரெண்டு ரெண்டு
எழுபத்தஞ்சு.
nineteen seventy five. Time?
ஆமாங்க சார். நைட்டு பதினொன்று முப்பத்தி மூணு sir.
Okay. Question
Sir
question உங்கள் கொஸ்டின்?
என்னோட இருபது வயசுல ஃபெயிலியர் மேரேஜ் சார்.
ம்
அதுலேருந்து இன்னும் எதுவுமே என்னால் லைஃப்ல முன்னேற முடியல சார். வேலையிலையும் சரி, எதுவுமே இன்னும் நல்ல காலம் பிறக்குமா பிறக்காதானே தெரியல.
ம் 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 இந்தா பார்த்துருவோம், பார்ப்போம்.
வேலையும் வேலை வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் போகிற மாதிரி இருக்கு, அப்படியே டிஸ்கண்டினியூ ஆகிடுது.
ம்
மறுபடியும் அடிமட்டத்துலேருந்து சம்பளத்துக்கு போகிற மாதிரி இருக்கு.
ம் ம். அதாவது எதை தொடங்குறது மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரியே இருக்குது.
அப் ஆமாம் சார், முப்பது இருபத்தஞ்சி வருஷமா அப்படிதான் சார்.
இந்த ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி திரும்ப முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், இருபதாயிரம் சம்பளம் நிற்போம், திருப்பி கண்டினியூ பண்ணும்போது பத்தாயிரத்துலேருந்து ஆரம்பிக்குது.
ஆ
அந்த மாதிரி கம்மி கம்மியாக தான் இருக்கு. ஒரு இதுவே வாங்க முடியல சார்.
ம் ஓகே, ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ஆக்சுவலாக நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரு திசை முடிஞ்சிருச்சு.
சார் நான் இது ரெக்கார்ட் பண்ணிக்கலாமா சார் இதை?
ம் குரு திசை முடிஞ்சிருச்சு, சனி திசை முடிஞ்சிருச்சு, அடுத்தது குரு முடிஞ்சிருச்சு, சனி முடிஞ்சிருச்சு, புதன் திசை இப்போ நடந்துட்டு இருக்குது.
என்ன சார்? சரிங்க சார்.
இந்த புதன் திசை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து துலா லக்னத்துக்கு விரயத்தை கொடுக்கும்.
This call is now being recorded.
Sir சொல்லுங்கள் சார்.
துலா லக்ன துலா லக்னத்துக்கு புதன் திசை விரயத்தையும் கொடுக்கும், ஒம்போதையும் அதாவது பாக்கியத்தையும் கொடுக்கும்.
ஆ
இந்த வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஒரு சின்ன வளர்ச்சி இருக்கும். அது உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்.
ம்
ஓகேவா?
Okay sir.
வாழ்த்துக்கள்.
ஜாப்ல சார் இல்லை சார், இது எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா?
நல்லா இருக்கும். ம்
சின்ன வளர்ச்சின்றீங்க, அதுதான் திருப்பியும் எனக்கு கஷ்டமா இருக்கு.
சின்ன சின்ன வளர்ச்சியிலிருந்து அடுத்த வளர்ச்சிக்கு போகும். ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. இதுவரை இருந்து வந்த தொய்வு நிலை இனி இருக்காது.
Okay sir. Okay sir.
Okay,
செகண்டுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா சார்?
இப்போ முதல்ல வேலை கிடச்சி நல்ல விதமாக ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் அதை பற்றி யோசிக்கணும்.
ம் ம் நன்றி சார்.
ஓகேவா? நன்றி, வாழ்த்துக்கள். Thank you, thank you. So உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நேரலையில் பார்க்க முடிஞ்சது. யார் வேணாலும் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கேட்கலாம். யூடியூப் Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்விகளை கேட்பதற்கு ஒரு ரொம்ப சின்ன அவகாசம் இருக்குது. முடியாதவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு ரெண்டு மூணு டவுட் இருக்குது. சார் எங்களுக்கு எப்படி லைவ் வருதுன்னு தெரியும் அப்படின்னா, எங்கள் நம்பர் நீங்கள் சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எப்போ லைவ் வருதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ இது எப்போ வரும்னு எங்களுக்கே தெரியாது. என்ன காரணம்னா இருக்கிற வேலை அதிகம் இருந்தாலும் நம்மளை பார்க்க முடியாதவர்களுக்கு எங்கிருந்தாவது அழைப்பவர்களுக்கு நம்மளுடைய சர்வீஸை கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் செய்கிறோம். மீண்டும் நம்மளுடைய லைவ் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் சென்னை மற்றும் கோவை பீளமேடு. அன்பு நண்பர்களுக்கு இரவு இனிய வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.